Reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் Dr. Rudran.
இனிய காலை வணக்கம் அமீரகம். Radio Salaam 106.5 பண்பலையில Reva கூட அணிஞ்சிருக்கிறீங்க. And it's a wonderful day. ஏன்னா it's a weekend. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நவம்பர் மாசம் 20ஆம் தேதி. நம்ம Radio ல நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நீ காலை கனெக்ஷன் நிகழ்ச்சி உங்களுக்கு ஸ்பெஷலா இருந்திருக்கும் because Universal Children's Day. ஓ, அப்ப சின்ன பசங்களுக்காக நிறைய நிகழ்ச்சிகளா இன்னைக்கு ஃபுல்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா, no, not just because of that. நம்மள எல்லாருக்குள்ளாரையும் ஒரு குழந்தை இருக்கு, ஒரு சிறுவர் இருக்கிறா, ஒரு சிறுமி இருக்கிறா இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே யாரெல்லாம் வந்து child அட் ஹார்ட் ஓ அவங்களுக்கான தினம் இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சீரியஸா நம்ம சலாம் கலகலாம் நிகழ்ச்சியில சிறுவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். இன்ஃபேக்ட் நம்ம நிகழ்ச்சியில ஒரு சிறப்பு விருந்தினர் கலந்துக்கிறாரு, மனோவியல் நிபுணர் Dr. Rudran. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. He is a writer. அவர் வந்து ஒரு கவிஞர், மனோவியல் நிபுணர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, பிளாக்ஸ் நிறைய பண்ணிருக்கிறாரு, நிறைய திரைப்படங்கள்லயும் வந்திருக்கிறாரு. So he's a very famous personality. அவரு பிள்ளைங்களுடைய மனோ தத்துவத்தை பத்தி பேச போறாரு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில. காலை வணக்கம் Dr. Rudran.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார் இன்னைக்கு நீங்க சலாம் கலக்கலாம் நிகழ்ச்சியில வந்து பேசுறது. And without much further ado, முதல் கேள்வி உங்களுக்கு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில, இந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிற கூற்று ரொம்ப காலமா நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனா இந்த காலத்து குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூற்று இன்னும் பொருந்துமா, குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிறது?
குழந்தையும் தெய்வமும் அப்படின்ற பழைய காலத்து பழமொழி வந்து இன்னைக்கு வந்து முழுசாக பொருந்தாது. ஏன்னா இப்போ தெய்வன்றதோட தெய்வத்தன்மை இருக்கு இல்லையா, அந்த இன்னசென்ஸ், அந்த அப்சல்யூட் லவ், அதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்கிட்டே இப்போ நீங்கள் முழுசாக பார்க்க முடியாது. சின்ன குழந்தையிலேருந்தே வந்து அது சிரிச்சா நீங்கள் அதுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும். அது சிரிக்கும் போது நீங்கள் திருப்பி சிரிக்கலைன்னா அது மூஞ்ச தூக்கி வச்சுக்கும். அது மாதிரி நான் சொல்கிறது ரொம்ப குட்டி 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 குழந்தைங்க. ஸோ குழந்தையும் தெய்வமும் அப்படின்னு அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, திருட மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்கன்ற கதை வந்து ஒரு 3 வயசு வரைக்கும் மட்டுமே ஓரளவு சாத்தியம். 3 வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தைகளுடைய மாற்றங்கள் வேற மாதிரி ஆயிடுது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி, அவர்களுக்கு உள்புகும் அத்தனை விஷயங்களின் மூலமாக அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சிந்தனை, இதெல்லாமே மொத்தமாக மாறிப்போச்சு. நீங்கள் பழைய டெக்ஸ்ட் புக் வச்சு இன்னைய குழந்தைய பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைய குழந்தைக்கு உங்களுக்கு இருக்கிற அளவில் நிறைய விஷயம் அதுக்கு தெரியும். முழுசாக பயன்படுத்த முடியலைனாலும், முழுசாக அதை உள்வாங்கிக்கிற சக்தி இல்லைனாலும் அந்த குழந்தைங்களுக்கு நிறைய தெரியும். எப்போ எதை செய்யணும், எது செஞ்சால் எது கிடைக்கும் அப்படின்ற அந்த வளர்ந்த பிறகு நம்ம ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தோமே ஒரு குயுக்தி மனப்பான்மை, அது இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப இயல்பாக அமைந்து விடுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் நாமும் தான். ஏன்னா லஞ்சம் கொடுத்து குழந்தைய சிரிக்க வைக்கிறது அப்படின்றத நாம தான் ஆரம்பிக்கிறோம். நீ சிரித்த உடனே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சல், இன்னும் கொஞ்சம் உனக்கு உடனே பால், நீ அழுத உடனே உனக்கு ஒரு கிஃப்ட், அந்த மாதிரி நாம் அந்த குழந்தைய சின்னதுலேருந்தே வளர்த்த உடனே எவ்வளவு குவிக்காக அதை அடைய முடியும் அப்படின்றது இந்த குழந்தை பருவத்திலேருந்தே அவங்க கற்றுக்கிறதால தெய்வம்லாம் சொல்ல முடியாது, குழந்தை குழந்தை தான்.
தொடர்ந்து பேசலாம். மனோவியல் நிபுணர் Dr. Rudran தான் நமக்கு அணிஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு சலாம் கலக்கலாம் நிகழ்ச்சியில சிறப்பு சலாம் கலக்கலாம் யூனிவர்சல் Children's Day, அகில உலக சிறுவர்கள் தினத்தை முன்னிட்டு நான் Reva. Stay with me.
ரேவாவுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலக்கலாமில் மனோ தத்துவ நிபுணர் Dr. Rudran.